Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் Channa Gravy ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்யறது ரொம்பவுமே ஈஸி. நீங்கள் மார்னிங் டைம்லேயே கூட ரெடி பண்ணலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஆகும், லஞ்சுக்குமே கூட கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. பெரிய சைஸில் மூணு ஆனியன் எடுத்திருக்கேன். அப்புறம் மூணு டொமேட்டோ எடுத்திருக்கேன். பெங்களூர் டொமேட்டோன்றனால மூணு எடுத்திருக்கேன். நாட்டு டொமேட்டோனா ரெண்டு எடுத்தோம்னா போதும், அது புளிப்பாக இருக்கும். அதனால் ரெண்டு ஈக்குவலாக எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு ரெண்டு எடுத்துக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு ஆனியன் இந்த மூணையும் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். அதை நல்லா அரைச்சதுக்கப்புறமே அதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோவும் போட்டுட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதுக்கு அரைக்கிற பேஸ்ட் வந்து ரொம்பவுமே நைஸாக இருக்கணும், கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இது போல் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிரேவி செய்யறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான கொண்ட கடலை கூடவே பச்சை பட்டாணியும் போட்டுட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வேக வச்ச கடலை கிடையாது, நல்லா ஊற வச்சுருந்த கடலை. டைரெக்டாக அப்படியே நம்ம கிரேவியில் போட்டு ரெடி பண்ண போகிறோம். இந்த கிரேவி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரைஸ் பிரான் ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடான உடனே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா பிரிஞ்சி லீஃப், ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே ஆட் பண்ணல, ப்ளெயினாக ஜீரகம் மட்டும் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதே மாதிரி கடலை ஆட் பண்ணுறதுனால கேஸ்ட்ரிக் ஆகாமல் இருக்கும். அந்த பெருங்காயத்தூள் நல்லா ஃப்ரை ஆகணும், அப்போ நல்ல ஃப்ளேவர் வரும். அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டில் ஆனியன் டொமேட்டோ ரெண்டுமே நம்ம வந்து வதக்கவெல்லாம் இல்லை, டைரெக்டாக அப்படியே தான் அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா. அதனால் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வந்து இதை கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா அது வதங்கிட்டுது. எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இது போல் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிடணும். அப்போ கம்ப்ளீட்டாக பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கிரேவியும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் வேக வச்ச கடலை ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயும் உப்பு இருக்கும். அதனால் அதை பார்த்துட்டு கேர்ஃபுல்லாக நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா பவுடர் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளெயினாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன ஸ்பூனில் தான், நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நான் யூஸ் பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சின்ன ஸ்பூன். நான் எப்போதுமே மசாலா பவுடர் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இதில் நிறைய வெரைட்டியாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறனால கொஞ்சமாக தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இதில் வந்து சன்னா மசாலா பவுடர், ஜீரா பவுடர், கசூரி மேத்தி எல்லாமே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மசாலா எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமே ஊற வச்சுருந்த கொண்டக்கடலையை அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து பாயில் பண்ண கொண்டக்கடலை ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மசாலா பவுடருடைய ஸ்மெல்லும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். எண்ணெயிலே வதக்குனதுக்கப்புறமே நீங்கள் அந்த வேக வச்ச கொண்டக்கடலையை ஆட் பண்ணணும். இப்போ நான் வந்து ஊற வச்சதை தான் ஆட் பண்ணுறேன். இதுக்கப்புறமா நான் வந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுப்பேன். அதுக்குள்ளேயும் இந்த மசாலாவும் சேர்த்து நல்லா வதங்கிடும். இப்போ கொண்டக்கடலையை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் அதில் இருக்க தண்ணி எல்லாமே கூட கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அதனால் தேவையான அளவுக்கு பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வேக வச்ச கொண்டக்கடலை ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேக வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி பார்த்திங்கன்னா இப்போ திக்காக இருக்குது. இந்தளவுக்கு திக்காக இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த வந்து நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் நான் வைக்க போகிறேன். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் வந்துட்டு இந்தளவுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா தான் அது ஃபைனலாக முடியும் போது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த கிரேவி ரெடி பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சன்னா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கிரேவி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா டைம் அதிகமாக ஆகும். இது ரெண்டும் சேர்த்து ஒரே டைமில் பண்ணுறோம் அப்படிங்கிறனால நமக்கு நிறைய டைம் கூட சேவ் ஆகும். ஃபைனலாக இதில் வந்து கரம் மசாலா தூள் இல்லைன்னா கறி மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் கறி மசாலா தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். கூடவே வந்து கசூரி மெத்தி ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு கையில் நல்லா அப்படியே க்ரஷ் பண்ணிவிட்டு மேலால் போட்டு விட்டுட்டு அப்படியே லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கருக்கு வெயிட் போட்டுட்டு அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஆறாவது விசில் விடணும். அப்போ அஞ்சு நிமிஷமாவது ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து சன்னா நல்லா வெந்து வந்திருக்கும், மசாலாவும் நல்லா குக் ஆகிட்டு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு கிரேவியும் பார்க்குறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக அது மேலே கொத்தமல்லியில் துவைக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கிரேவி இது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, பூரி, தோசை கூட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். புலாவ் கூடலாம் சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி செய்கிற கிரேவிக்கும் பாயில்டு சன்னா யூஸ் பண்ணி செய்கிற கிரேவிக்கும் டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். கிரேவியினுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரெடி பண்ணிக்கலாம், லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம், டின்னருக்குமே கூட இதை நம்ம ரெடி பண்ணலாம். இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் இந்த கிரேவி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.